ஒரு மாயக்காட்டில் ஒரே போல் தோன்றாத மூன்று நல்ல நண்பர்கள் வாழ்ந்தனர். புரூனோ என்ற வலிமை மிக்க கரடி, ரிக்கோ என்ற வேகமான முயல், பீனா என்ற புத்திசாலியான நரி. அவர்கள் அனைத்தையும் சேர்ந்து செய்தனர். விளையாடுதல், தேடுதல், அதிசயமான அனுபவங்கள். ஒரு சூரியமயமான காலையில் அவர்கள் ஒரு அற்புதமான விஷயத்தை கண்டுபிடித்தனர். ஒரு மரத்தின் உச்சியில் ஒளிரும் மாயப்பழம். வாவ் என்று ரிக்கோ சலசலப்பாக கூறினான். அது ரொம்ப சுவையாக இருக்கும் போலிருக்கு. மூவரும் அதை எட்ட முயன்றனர். புரூனோ மரத்தில் ஏற முயன்றார். ஆனால் கிளைகள் அவருக்கு மிக மிக மெல்லியவையாக இருந்தது. ரிக்கோ உயரம் குதித்தாலும் பழம் எட்டவில்லை. பீனாவின் யுக்திகளும் தனியாக வெற்றியளிக்கவில்லை. அப்போது பீனாவுக்கு ஒரு புத்திசாலி யோசனை வந்தது. நண்பர்களே, நாம் சேர்ந்து முயற்சி செய்தால். புரூனோ கீழே உறுதியுடன் நின்றார். ரிக்கோ அவரது தோள்களில் பாய்ந்தார். பின் பீனா இருவரின் மீது ஏறி பழத்தை எட்டினார். வெற்றி! அவர்கள் மாயப்பழத்தை எட்டினர் மற்றும் அதை சமமாக பகிர்ந்தனர். அந்த தருணத்தில் புரூனோ, ரிக்கோ மற்றும் பீனா ஒரே நேரத்தில் உணர்ந்தனர். நண்பர்கள் இணைந்தால் எந்த சவாலும் பெரியதல்ல. சில நேரங்களில் தீர்வு எளிமையாக இருக்கலாம். நம் நண்பர்கள் அதை காண உதவுகிறார்கள்.